ராசிபுரம் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் ஒன்பதாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் இக்கருத்தரங்கில் தாரா பலன் கருத்தரங்கம் நடைபெறும் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் அகரமகால் கடைவீதி ராசிபுரம் இக்கருத்தரங்கில் பங்கேற்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிட ஆசிரியர் திருமதி தனபாக்கியம் எம்ஏ அஸ்ட்ரோ எம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிட நிலையம் கோவை தலைப்பு கடன் பிரச்சனை தீரும் ஜோதிட ஆசிரியர் அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜாதகத்தில் யோகங்கள் ஜோதிடர் உயர் திரு பா கோவிந்தசாமி ஆசிரியர் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் அவிநாசி தலைப்பு மருத்துவ ஜோதிடம் ஜோதிட ஆசிரியர் உயர் திரு டி எஸ் கணேஷ் முத்துக்குமார் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் ஜிபி புக்ஸ் நாமக்கல் தலைப்பு பனிரெண்டு லக்ன அமைப்புக்கு ராகு கேது தரும் யோகம் ஜோதிட ஆசிரியர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு உங்கள் லக்னாதிபதியும் பதினோரு பாவகமும் ஜோதிட ஆசிரியர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு நான்காம் பாவம் ராஜநிலை எண்கள் ஜோதிட ஆசிரியர் துரைச்சாமி அவர்கள் கோவை தலைப்பு திருமண காலமும் குழந்தை பாக்கியமும் ஜோதிட ஆசிரியர் ஆ வேலு சிவா அவர்கள் நமச்சிவாயம் ஜோதிடாலயம் ராசிபுரம் தலைப்பு நட்சத்திரங்களை கையாளும் தன்மை ஜோதிடர் மற்றும் பரிகார நிபுணர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் திருச்சி தலைப்பு நாமயோகத்தின் சிறப்புகள் நுழைவு கட்டணம் ரூபாய் இருநூறு மட்டுமே இருவேளை தேநீர் மதிய உணவு வழங்கப்படும் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது தொடர்புக்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து மூன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு மற்றும் எட்டு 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 மூன்று ஆறு எட்டு மூன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம்